வணக்கம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்திற்குள் வலுவாக நுழைந்துள்ளார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் அடித்து நொறுக்கப்படுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ஜென்மத்தை விட்டு விலகி சூரிய பகவானின் ஆட்சி வீடான சிம்மம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் சூரியனும் 2ஆம் இடத்திற்கு வரப்போவதால் சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கை பெறுகிறார்கள். ஆக சுக்கிரன் பகைவீடான சூரியன் வீட்டிற்குள் நுழையும் போது முன்னெச்சரிக்கையாக எல்லாவற்றையும் சமாளிக்கும் விதத்தில் விஸ்வரூபம் எடுத்து விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களிலும் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனுமிருந்து அவற்றில் பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானம் பலம் பெறுகிறது. இதுவரையிலில்லாத அளவிற்கு தானாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகளென்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. சுக்கிரனை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறார். நவக்கிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக சுக்கிரன் திகழ்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான யோகங்கள் கிடைக்கும். சிற்றின்பம் செல்வ செழிப்பு இல்லற சுகம் ஆடம்பர சொகுசான வாழ்க்கை வசதி வாய்ப்புகள் என அனைத்தும் நிறைந்து இனிதாக கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிர பகவானுடைய அருள் ஆசிகள் மிக முக்கியமான ஒன்றாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. மேலும் சுக்கிரன் 2 4 5 7 9 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை வாரி வழங்குவார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு இரண்டாமிடமாகிய வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் இப்போது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குருபகவான் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பூமாதேவியின் அருள் ஆசிகள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குருபகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் செவ்வாய் பலமாக குருவோடு இணைவதால் குருமங்கலயோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் சுக்கிர பகவானுடைய நகர்வு மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் அதிரடியான திருப்பங்களையும் தானாகவே சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் சுக்கிரன் 6, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது சிறு சிறு சிரமங்களை ஏற்படுத்தலாம். அதுபோன்ற நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் எதுவும் உங்களுக்கு இல்லை. எனவே முழுக்க முழுக்க கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனிபகவான் வக்ரம் பெற்றிருப்பது மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான யோககரமான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் சுக்கிர பகவானுடைய சப்தம பார்வை ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் விழுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வக்ரநிலையில் இருக்கக்கூடிய சனியின் பார்வை இரண்டாம் இடத்தில் உள்ள சுக்கிரனின் மீது விழுகிறது. ஆக இந்த தருணத்தில் லட்சுமிதாயாரின் அருள் பெற்ற சுக்கிரனும் தொழிலுக்கு வேலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த நிகழ்வாக கருதப்படுகிறது. எனவே குடும்பத்திற்கு வரவேண்டிய வருமானங்களில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வருமானங்கள் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. மேலும் சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிகிறார் சுக்கிரன். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அதிகபட்ச குடும்ப வருமானங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் அருமையான அற்புதமான யோகங்களும் இந்த காலத்தில் சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பல்வேறு விதங்களில் தாமதங்களை, தடைகளை, சிரமங்களை, சிக்கல்களை மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான பின்னடைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவற்றில் நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களை தாமாகவே சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
உங்களுடைய மனம் மகிழ்ச்சியடையக்கூடிய நிறைவு பெறக்கூடிய விதத்தில் குடும்ப சூழ்நிலைகள் அமையும். மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அடுத்தடுத்து அடுக்கடுக்காக அமைந்து இனிதாக நடந்தேறும். புதிதாக வீடு கட்டக்கூடிய முயற்சியில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மனவருத்தங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் விலகி ஒற்றுமையை மிகப்பெரிய அளவில் சந்திப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. எந்தவிதமான காரணமும் இல்லாமல் ஏற்பட்ட மனவருத்தங்கள், உறவினர்களிடம் ஏற்பட்ட மனக்கசப்பான நிகழ்வுகள், சங்கடங்கள் விலகி நல்ல ஒற்றுமை பிறப்பதற்கான அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்கள் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் கண்டிப்பாக குறைந்து மறையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியமும் கண்டிப்பாக அபிவிருத்தி அடையும். ஏனெனில் சூரிய பகவானும் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு மிக விரைவில் விலகி இரண்டாம் இடத்திற்குள் நுழையப் போகிறார். எனவே நீங்கள் அனாவசியமாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் விலகுவதோடு மட்டுமில்லாமல் கடன் சார்ந்த தொந்தரவுகள் போன்ற அனைத்தையும் நீக்குவதற்கான யோகங்களும் பலமாக உண்டு. அடமானத்திலுள்ள ஆபரணங்கள், சொத்துக்கள், பொருள்கள் போன்றவற்றை மீட்டெடுப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்கள், யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. குறிப்பாக சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு இரண்டாமிடத்தில் விஸ்வரூபம் எடுக்கிறார். மேலும் சனி பகவானும் வக்ரநிலையில் அற்புதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோகத்தில் மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக ஏற்படுகிறது. நிதானத்தை இழக்காமல் அனைத்து விதமான விஷயங்களையும் கனக்கச்சிதமாக சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதால் உங்களுடைய சொந்த பிரச்சனைகள் கூட விலகி உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. விரும்பிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அரசு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பியபடி அத்தனையும் உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை, தொழில்துறையில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் தானாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கலில் பல சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதிதாக ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. மன சங்கடங்கள், கஷ்டங்கள், வேதனைகளில்லாமல் எல்லாவிதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகவும் பலமாக கிடைக்கிறது. வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். தொழில் வளர்ச்சிக்காக, வியாபார வளர்ச்சிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறு மாற்றங்களும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல நன்மைகளை பலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
புதிய புதிய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரனின் விஸ்வரூபம் மற்ற துறைகளை விட வியாபாரம் மற்றும் தொழில்துறைக்கு சிறப்பாக அமைகிறது. கலைத்துறை கலைஞர்களுக்கு உங்களுடைய தனித்திறமை வெளிப்பட்டு உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக வெளிக்கொண்டு வருவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகி சிறப்பான வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். எல்லாவிதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் விவசாயத்துறையின் எதிர்கால திட்டங்கள் சிறப்பாக அமையும். புதிய நிலம் பண்ணை நிலம் அமைப்பதற்கான யோகங்கள் கிடைக்கும். கடன் தொந்தரவுகள் விலகும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. கற்பனையான கவலைகள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.